ஒரு அடர்ந்த காட்டுப்பாதையில் தான் இப்போ நம்ம பயணம் பண்ண போகிறோம். Valparai to athirappalli. போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், போகிற பாதையில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இது explore with siddiq. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா அதிரப்பள்ளிக்கு போகிற பாதையில் உள்ள செக் போஸ்ட்டு. இப்போ அந்த இடத்துல தான் நிற்கிறோம். நாம் அந்த செக் போஸ்ட்டுக்கு வரும்போது மணி 4:30 ஆயிடுச்சு. 4 மணி வரைக்கும் தான் டூ வீலர் அலோவ் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. ஆனால் அங்கே இருந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பரவாயில்ல நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நம்ம தான் கடைசி வண்டிங்க டூ வீலரில். காருக்கு 6 மணி வரைக்கும் அலோடு இருக்குது. ஆனால் நமக்கு கடைசி வண்டி. நம்ம போகும்போது நம்ம மட்டும் ஏதோ தனிமையாக அந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. நீ போகிற பாதை எப்படி இருக்குங்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். இவ்வளவு நேரமும் மழை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ லைட்டாக சாரல் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இந்த Valparai சீரியஸில் நம்ம பார்க்கக்கூடிய 4வது விலங்கு தான் இந்த லங்கூர் குரங்கு. இப்போது மழை கொஞ்சம் அதிகமாக பெய்யறனால இந்த பாதை வந்து ரொம்ப இருட்டாக தெரியுது. எதிர எல்லா வண்டியும் வருது, ஆனால் நம்ம கூட போகிறதுக்கு ஒரு வண்டி கூட இல்லை. நம்ம வண்டி மட்டும்தான் தனியாக போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ரொம்பவே சேஃப்டியாக போகக்கூடிய ஒரு ரோடு தான் இது. ரொம்ப அடர்த்தியான ஒரு காட்டுக்குள்ளே பயங்கரமான ரோடு இது. ரொம்ப கவனமாக தான் நம்ம போக வேண்டியிருக்கும். நாம் போகிற பாதையில் எதிரிருந்து பஸ்ஸெல்லாம் வருது. இது அதிரப்பள்ளியிலேருந்து Malakkappara போகிற பஸ்ஸு. இந்த அடர்ந்த காட்டுலேயும் ஈபியில் உள்ளவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம காட்டில் பாருங்கள், அப்படியே மெஸ்ட்டு மூடி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த போகிற பாதை எல்லாமே இந்த மாதிரி மெஸ்ட்டை நம்ம பார்க்கலாம்.
இந்த பாதையில் தான் நிறைய யானைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபேமஸான கபாலிங்கிற ஒரு யானையும் இந்த பகுதியில் தான் நடமாடும். ஆனால் நம்ம வரும்போது ஒரு யானையை கூட பார்க்கல. இந்த பாதையில் இப்போ வரைக்கும் நம்ம அந்த ஒரு லங்கூர் குரங்கை தவிர வேறு எந்த ஒரு மிருகத்தையும் பார்க்கல. இந்த பாதையில் போகும்போது இந்த ஒரு ஆறை பார்த்தோம். அப்படியே வண்டியில இருந்தே இந்த ஆறை வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம பாதையில் கிளம்பிட்டோம். இந்த பாதையில் நம்ம யானைகளே பார்க்கல. ஆனால் யானைகள் கடந்து போன தடங்கள்லாம் தெரிஞ்சிச்சு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக யானை சாணம்லாம் பார்த்தோம். அப்படியே போய்கிட்டு இருக்கும் போதே நமக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்திருந்துச்சு. அது என்னென்னா, நம்ம ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு யானை கூட்டமே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. இன்னும் நிறைய யானைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது 6 யானைகள் தான். அதுலேயும் 2 குட்டி யானை. இந்த காட்டு பயணத்தில் எல்லாருமே சொன்னாங்க யானைகளை பார்க்கலான்னு. ஆனால் நம்ம வரும்போது யானைகளை பார்க்க முடியலைங்கிற வருத்தம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா ஒரு கூட்டத்தவே நம்ம பார்த்துட்டோம். அந்த பார்த்த சந்தோஷத்தோட மறுபடியும் நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். இந்த பாதையில் நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம மட்டும்தான் போய்கிட்டு இருக்கோம். எதிர வண்டி வந்துச்சே தவிர நம்மளை கடந்து எந்த வண்டியுமே போகலை. ஏன்னா நம்ம தான் கடைசியாக என்ட்ரி கொடுத்து உள்ளே வந்திருக்கிறோம். ஒரு காரு கூட வரல, நம்ம மட்டும்தான் தனியாக போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த காட்டு பாதையோட முடிவுக்கு வந்துட்டோம். அது எப்படி தெரியும்னா, நம்ம போகிற பாதையில் ஒரு பாலம் வரும். கீழே பார்த்தீங்களா, இதுதான் சாலக்குடி ஆறுன்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த பாதையில் நாம் முடிவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறத காட்டும். இதை நம்ம கடந்து போயிட்டோம்னா கொஞ்ச தூரத்திலேயே இதை கடந்து போகும்போது வாழச்சல் அருவியோட செக் போஸ்ட்டு வரும். நம்ம இப்போ அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் வரும்போது வாழச்சல் அருவி மூடி இருந்துச்சு. நம்ம நேராக சார்பா அருவிக்கு போயிட்டோம். இந்த சார்பா அருவிக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இது வந்து முழுக்க ஃப்ரீ தான். இதில் நடக்கிறதுக்கு பாலம்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அதுலேருந்து நம்ம பார்க்குறதுக்கே அந்த அருவி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நாம் லேட்டாக வந்ததுனால athirappalli அருவியும் பூட்டியிருப்பாங்க. அதனால இன்றைக்கி ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு தான் நாம் அதிரப்பள்ளியை பார்க்க முடியும். நாம் athirappalli ஊருக்குள்ளே போகும்போதே ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து இந்த இடத்த பார்த்தோம். இதை பார்க்குறதுக்கே நம்ம அதிரப்பள்ளியை போய் இப்போவே பார்க்கணுங்கிற ஆவலை தூண்டுது. இங்கே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் விடிஞ்ச உடனேயே நாம் நேராக athirappalli கிளம்பிட்டோம். இதுதான் அதிரப்பள்ளியோட நுழைவாயில். இங்கேருந்து நாம் டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக உள்ளே போனோம். இந்த செக் போஸ்ட்டில் ஒரு ஆளுக்கு 60 ரூபா, டூ வீலருக்கு 15 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது அதிரப்பள்ளிக்கு மட்டும் இல்லை, அப்படியே நாம் நேற்று பார்த்தோம் இல்லையா வாழச்சல் அருவி, அங்கேயும் போகிறதுக்கு தான் நம்ம ரெண்டுக்குமே சேர்த்து ஒரே இதாக கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பாதையில் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனோம்னா நம்ம athirappalli அருவிக்கு பக்கத்தில் போயிடலாம். இப்போ நாம் அருவிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அருவியோடைய மேல் பகுதிக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கோம். இங்கேருந்து தண்ணி கீழே விழுகிறத பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்ப்போம். குழந்தைகளும் பெரியவங்களும் வரும்போது ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக பார்த்து வாங்க. ஏன்னா இது ரொம்ப வழுகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து தான் வரணும். மழை நிற்கவே இல்லை. அதனால் நான் ரெயின் கோட்டும் ஹெல்மெட்டும் போட்டுக்கிட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. நாம் இப்போ கீழே வந்துட்டோம். இங்கிருந்து இந்த அருவியை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அதை சொல்லவே முடியாது. நான் வந்து இதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள்.
நாம் வரும்போது பார்த்த சாலக்குடி ஆறு, அப்புறம் மழை பெய்கிற வெள்ளம், இன்னும் பக்கத்தில் இருக்கிற வாழச்சல், சார்பா அருவியிலிருந்து வரக்கூடிய எல்லா தண்ணியுமே இங்கே தான் வந்து பயங்கரமாக விழுந்துக்கிட்டு இருக்கு. மேலிருந்து அந்த பிரம்மாண்டமான நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே கீழே போய் நம்ம பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் அந்த கீழே போகக்கூடிய பாதை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாதையில் நம்ம கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி போனோம்னா நம்ம அதிரப்பள்ளியோட அருவியோடைய கீழ்ப்பகுதிக்கு போயிடலாம். இந்த பாதை வந்து சரியில்லாமல் தான் இருக்குது. கற்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்கு. அதனால் குழந்தைகளும் பெரியவங்களும் வரும்போது கொஞ்சம் கவனமாக வாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இந்த பாதை வந்து கீழே எவ்வளோ தூரம் இறங்கி போகுதுன்னு. ஆனால் இதுக்கான பாதைகள் சரியாக இல்லை, ரொம்ப கற்களாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக வாங்க, வழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாம் இப்போ கீழே இறங்கி வந்துட்டோம். நம்ம இறங்கி கீழே வர வர அந்த அருவியுடைய சத்தம் பயங்கர சத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப மழை பெஞ்சதுனால அதிகமான வெள்ளம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குன்னு.
சினிமாவில் மட்டுமே பார்த்த இந்த பிரம்மாண்டமான அருவியை நம்ம நேரில் பார்க்கும்போது அது வேற லெவலில் இருந்துச்சுங்க. அந்த அருவியை விட்டு நாம் போகிறதுக்கு மனசு இல்லை, ஆனால் நம்ம போய் தானே ஆகணும். அதனால் இப்போ நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்புறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாழச்சல் அருவி. வாழச்சல் செக் போஸ்ட்டை கடந்து நம்ம உள்ளே வந்தோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ மறுபடியும் அந்த இடத்துக்கு தான் போகிறோம். இதுதான் அந்த செக் போஸ்ட்டு. அதிரப்பள்ளியில் டிக்கெட் எடுத்ததுனால இங்கே டிக்கெட் வேண்டாம். நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான இந்த வாழச்சல் அருவியை பார்க்கலாம். நிறையா சினிமாக்களில் இந்த வாழச்சல் அருவியை காட்டியிருப்பாங்க. அது என்னென்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அருவியை பார்க்குறதுக்கும் அந்த அருவியை ஒட்டியே நடந்து போகிறதுக்கும் அருமையாக பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பாதுகாப்பான பாதையாக இருக்குது. அப்படியே மேலே வரைக்கும் போய் அந்த அருவியை பார்த்துட்டு கீழே இறங்கி வருவோம்.
இந்த அருவியில் சுற்றி பார்க்குறதுக்கும் சிறுவர்கள் விளாடுறதுக்கும் உட்காந்து இளைப்பாறுறதுக்கும் நல்ல பூங்கா மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம அதையும் அப்படியே உள்ளே சுற்றி பார்த்துட்டு நம்ம அப்படியே இந்த அருவியை விட்டு கிளம்பலாம். நான் என் சொந்த ஊர் ராஜபாளையம் சத்திரப்பட்டியிலேருந்து பொள்ளாச்சி, Valparai, இப்போ athirappalli வரைக்கும் வந்துட்டேன். இது எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சாலை தான். எல்லாருமே இங்கே இதுலேருந்து தான் போயிட்டு வருவாங்க. ஆனால் இங்கேருந்து நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் புதுசாக யோசிப்போமே அப்படின்னு சொல்லி இங்கேருந்து போகிற பாதை ஏதாவது புதுசாக இருக்கான்னு கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தோம். அந்த மேப்பு காட்டின பாதையில் நாங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். அது ரொம்ப சுவாரஸ்யமாக புது புது விஷயங்களை நாங்கள் பார்த்தோம். அந்த வீடியோ அடுத்து வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது இந்த வீடியோவில் குறை இருந்தால் கமெண்ட் செய்யுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.